அவரோட வாழ்க்கையில் அகராதியில் கண்டிப்பாக ஒரு வார்த்தை இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஓய்வுன்ற வார்த்தை அவருக்கு கிடையாது. ஒரு காலத்தில் காமெடியாக வந்து மாஸ்டருக்கு வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு அவர் யாரும் பார்க்கக்கூடாது, திங்கக்கிழமை அன்னைக்கு மாஸ்டருக்கு வந்து ஓய்வு தினம்லாம் கஷ்டப்பட்டு சர்க்குலர்லாம் போட்டு ஊருக்கெல்லாம் சொல்லுவோம். ஆனால் திங்கக்கிழமை தான் மேக்ஸிமம் விசிட்டர்ஸ் அவர் பார்க்க வருவாங்க. எந்த நேரத்துலையும் எப்போ வந்தாலும் எல்லாருடைய தேவைகளையும் கவனித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எதையும் செய்யக்கூடிய ஒரு பெரிய மனிதர். ஒரு 50, 100, 200 வருஷங்களுக்கு கழித்து இது மாதிரி ஒரு மனிதர் நம்மள்கிட்ட வாழ்ந்தார் அப்படின்றத சொன்னால் யாராலையும் நம்ப முடியாத அளவுக்கு பல தன்மைகளை நமக்கு சொல்லி கொடுத்து வாழ்ந்து அதை காட்டி போயிருக்கக்கூடிய ஒரு பெரிய மகான். இன்ஃபேக்ட் அவரோட வீடியோவை பார்த்தோன்னா பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணமே கூட வர்றதில்லை. அப்படியே ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா தொண்டை அடைச்சு போயிட்டு கூட இருந்தவங்களுக்கும் பக்கத்துலேருந்து அவரை பார்த்தவங்களுக்கும் இது எல்லாருக்குமே தெரியும். அவர் எப்பவுமே சொல்கிறது எப்படின்னா, சொல்கிறத செய்யணும், செய்கிறத சொல்லணுன்ற வாழ்க்கையை வாழ்ந்தவர். வெளியில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் மாதிரி பக்கத்தில் போகிறவங்க எல்லாருக்குமே தெரியும் அவர்கிட்ட நெருங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அதுவும் அந்த காலத்தில். ஆனால் நெருங்கி பக்கத்தில் போயிட்டீங்கன்னா அவருடைய தன்மை, அவர் பழகும் விதம், அவருடைய மனிதாபிமானம், அவருடைய எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நம்ம அவர் தாங்கி போன விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே போகலாம். இதுக்கு புதுசாக வந்த நிறைய அபியாசிகள், இப்போ பக்கத்து கிராமத்துலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஒரு குருநாதர் இருந்தார், அவர் இதை மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்துட்டு போனாருன்னு சொன்னால் நம்பக்கூட முடியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து உதாரணமாக காட்டணும். குருநாதர்ன்ற ஒரு அந்த சொல்லுக்கே உதாரணமாக இருந்தவர் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய குருநாதர். எப்படி வாழணும், அந்த ஒரு பெரிய நிலைமை அடைந்ததுக்கு அப்புறமும் எப்படி ஒரு சராசரி மனிதனாக எல்லாத்தையும் நடக்கணுன்றத ரொம்ப அழகாக நமக்கு சொல்லி கொடுத்தவர்.